ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம். புதிய துவக்கம். தேவன் நோவாவையும் அவனது பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தார். தேவன் அவர்களிடம், குழந்தைகளை பெற்று ஜனங்களால் இப்பூமியை நிரப்புங்கள். பூமியிலுள்ள அனைத்து மிருகங்களும் வானத்திலுள்ள அனைத்து பறவைகளும் தண்ணீரிலுள்ள அனைத்து மீன்களும் பிற அனைத்து ஊர்வனவும் உங்களைக் கண்டு அஞ்சும். அவை உங்கள் அதிகாரத்திற்குள் இருக்கும். கடந்த காலத்தில் பச்சையான தாவரங்களை உங்களுக்கு உணவாக கொடுத்தேன். இப்போது அனைத்து மிருகங்களும் உங்களுக்கு உணவாகட்டும். உலகிலுள்ள அனைத்தும் உங்களுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் உங்களுக்கு ஒரு ஆணை இடுகிறேன். இறைச்சியை அதன் உயிராகிய இரத்தத்துடன் உண்ணாதீர்கள். நான் உங்களது உயிருக்காக உங்களது இரத்தத்தை கேட்பேன். அதாவது ஒரு மனிதனை கொல்லுகிற விலங்கின் இரத்தத்தை கேட்பேன். மேலும் மற்றொரு மனிதனை கொல்லுகிற மனிதனின் இரத்தத்தை கேட்பேன். தேவன் மனிதனை தமது சாயலாகவே படைத்தார். எனவே மற்றவனை கொல்லுகிற எவனும் இன்னொருவரால் கொல்லப்பட வேண்டும். நோவா, நீயும் உன் மகன்களும் குழந்தைகளை பெற்று உங்கள் ஜனங்களால் பூமியை நிரப்புங்கள் என்றார். பிறகு தேவன் நோவாவிடம் அவனது பிள்ளைகளிடமும், நான் உங்களோடும் உங்களுக்கு பின்னுள்ள வாரிசுகளோடும் உங்களோடு கப்பலிலே இருந்த பறவைகளோடும் மிருகங்களோடும் ஊர்வனவற்றோடும் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களோடும் எனது உடன்படிக்கையை ஏற்படுத்திக் கொள்கிறேன். வெள்ளப்பெருக்கால் பூமியில் உள்ள அனைத்து உயிர்களும் அழிக்கப்பட்டன. ஆனால் மீண்டும் இதுபோல் நடைபெறாது. இன்னொரு வெள்ளப்பெருக்கு பூமியில் உள்ள உயிர்களை அழிக்காது என்றார். மேலும் தேவன், உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதிக்கு அடையாளமாக ஒன்றை உங்களுக்கு தருகிறேன். உன்னோடும் பூமியில் வாழும் ஒவ்வொரு உயிரோடும் நான் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு அது அத்தாட்சியாக இருக்கும். இந்த உடன்படிக்கை இனிவரும் எல்லா காலத்துக்கும் உரியதாக இருக்கும். இதுவே அந்த அத்தாட்சி. மேகங்களுக்கு இடையே ஒரு வானவில்லை உருவாக்கியுள்ளேன். எனக்கும் பூமிக்குமான உடன்படிக்கைக்கு இதுவே அத்தாட்சி. பூமிக்கு மேலாய் மேகங்களை கொண்டு வரும்போதெல்லாம் நீங்கள் அதில் வானவில்லை பார்க்கலாம். வானவில்லை பார்க்கும் போதெல்லாம் நான் எனக்கும் உங்களுக்கும் மற்ற உயிர்களுக்கும் இடையில் ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையை நினைத்து கொள்வேன். அந்த உடன்படிக்கை இனி ஒரு வெள்ளப்பெருக்கு உலகில் தோன்றி இங்குள்ள உயிர்களை அழிக்காது என்று கூறுகிறது. மேகங்களுக்கிடையில் நான் வானவில்லை பார்க்கும்போதெல்லாம் எனக்கும் பூமியின் மீதுள்ள அனைத்து உயிர்களுக்கும் இடையிலான நிரந்தரமான உடன்படிக்கையை நினைத்து கொள்வேன். நான் பூமியிலுள்ள அனைத்து உயிர்களோடும் செய்து கொண்ட உடன்படிக்கைக்கு அத்தாட்சியாக வானவில் விளங்குகிறது என்றார். பிரச்சனைகள் மீண்டும் தோன்றுதல். நோவாவின் மகன்கள் கப்பலை விட்டு வெளியே வந்தனர். அவர்களின் பெயர் சேம், காம், யாப்பேத் ஆகும். காம் கானானின் தந்தை. இந்த மூன்று பேரும் நோவாவின் மகன்கள். பூமியில் உள்ள அனைத்து ஜனங்களும் அவர்களது வம்சமேயாகும். நோவா ஒரு விவசாயி ஆனான். அவன் ஒரு திராட்சை தோட்டத்தை பயிர் செய்தான். நோவா அதில் திராட்சை ரசத்தை செய்து குடித்தான். அவன் போதையில் தன் கூடாரத்தில் ஆடையில்லாமல் விழுந்து கிடந்தான். கானானின் தந்தையான காம் ஆடையற்ற தனது தந்தையை பார்த்து அதை கூடாரத்திற்கு வெளியே இருந்த தன் சகோதரர்களிடம் சொன்னான். சேமும் யாப்பேத்தும் ஒரு ஆடையை எடுத்து தங்கள் முதுகின் மேல் போட்டுக்கொண்டு பின்னால் நடந்து கூடாரத்திற்குள் நுழைந்து அதை தங்கள் தகப்பன் மேல் போட்டார்கள். இவ்வாறு தந்தையின் நிர்வாணத்தை பார்க்காமல் தவிர்த்தார்கள். திராட்சை ரசத்தை குடித்ததினால் தூங்கிய நோவா எழுந்ததும் தனது இளைய மகனான காம் செய்தது அவனுக்கு தெரிய வந்தது. எனவே அவன், கானான் சபிக்கப்பட்டவன், அவன் தன் சகோதரர்களுக்கு அடிமையிலும் அடிமையாக இருப்பான் என்றான். மேலும் சேமுடைய தேவனாகிய கர்த்தர் துதிக்கப்படுவாராக. கானான் சேமுடைய அடிமையாயிருப்பான். தேவன் யாப்பேத்துக்கு மேலும் நிலங்களை கொடுப்பார். தேவன் சேமுடைய கூடாரத்தில் இருப்பார். இவர்களின் அடிமையாக கானான் இருப்பான் என்றான். வெள்ளப்பெருக்குக்கு பிறகு நோவா முன்னூத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்தான். அவன் மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் வாழ்ந்து மரணமடைந்தான். ஆமேன்.